இசைப்புயல் ஏஆர் ரகுமானாவே அவர் வந்து வெற்றின்னு சொல்லலாம், சாதனைன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அளப்பரிய சாதனையை தான் அறிமுகமான முதல் படமான ரோஜா படத்துலேருந்தே பண்ணிகிட்ருக்காரு. அதாவது ரோஜா படத்துக்கே முதல் படத்துக்கு தேசிய விருது வாங்கினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல படங்களுக்கு தேசிய விருது வாங்கியிருக்காரு. மின்சார கனவு, கன்னத்தில் முத்தமிட்டால், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நம்ம எல்லாத்தையும் பிரமிக்க வச்சது எது அப்படின்னா 2009வது வருடம் அவர் வாங்கிய ஆஸ்கர் விருது தான். ஸ்லம் டாக் மில்லியனர் படத்துக்காக அவர் வந்து ஆஸ்கர் விருது 1 இல்லை 2 வாங்கி அசத்தினார். ஒரு தமிழனா நம்ம எல்லாத்தையும் பெருமை கொள்ள வச்சார், ஒரு இந்தியனாக எல்லாத்தையும் பெருமை கொள்ள வச்சார். அதற்கு முன்னாடி கோல்டன் குளோப் அப்படிங்கிற உயரிய விருது வாங்கினார், ஆஸ்கர் விருது 2 வாங்கிட்டார். ஸோ இன்றைக்கி ராஜமௌழிலாம் ஆஸ்கர் வாங்குறாருன்னா அதற்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது ஏஆர் ரஹ்மான் தான். ஸோ அவருடைய அந்த வெற்றி பயணம், அந்த விருது பயணம் வந்து தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியாகணும். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் அவார்டை வந்து வாங்கியிருக்காரு நம்ம இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான். அதாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற Hollywood music and media awards அப்படிங்கிற விழாவில் சிறந்த இசைக்கான விருது வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு கிடச்சிருக்கு. அது எந்த படத்துக்குன்னா இப்போ போன வருஷம் இல்லை இந்த வருஷம் நம்ம prithviraj நடிப்பில் வெளியான மலையாள படமான aadu jeevitham படத்துக்கு தான். அது மலையாள படம் தான், பட் தமிழ்லேயும் பேன் இண்டியா படம் ரிலீஸ் பண்ணாங்க. மலையாளத்தில் கோட் லைஃபு, தமிழில் aadu jeevitham. ஸோ இந்த aadu jeevitham படத்துக்கு தான் சிறந்த பாடல்கள், சிறந்த பின்னணி இசை அமைச்சதுக்காக Hollywood music and media awards அப்படிங்கிற விழா ஒரு மிகச்சிறந்த விருதை வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு கொடுத்துருக்கு. இந்த விருதோட மிக முக்கியமான அம்சம் என்னென்னா, இந்த விருதை வாங்குகிற முதல் இந்தியரே இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் தான். ஸோ அந்த விருதை வாங்குறது சாதாரண விஷயமே இல்லை, அதையும் ரஹ்மான் தான் வாங்குறாரு. இந்த விருதை வாங்குகிற முதல் இந்தியரும் ரஹ்மான் தான் அப்படிங்கும்போது ரஹ்மான் ரசிகர்கள்லாம் வந்து உண்மையிலுமே பெருமைப்பட்டுக்கலாம். ரஹ்மான் ரசிகர்கள் மட்டும் இல்லை, இந்திய ரசிகர்கள், தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே இந்த விஷயத்துக்காக நாம் வந்து உண்மையாலுமே நிஜமாலுமே பெருமைப்பட்டுக்கணும்.